பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பிற்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு வரக்கூடிய கமெண்ட்ஸ் கருத்துக்களில் சில மக்கள் வேதனை கலந்த கமெண்ட்ஸை வெளிப்படுத்தி தீர்வை கேட்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை நாம் பார்க்கிறோம். கணவன் கடுமையான குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி போதை வஸ்துக்களுக்கு இன்னும் தவறான தொடர்புகளுக்கு ஆளாகி குடும்பமே சந்தி சிரிக்கக்கூடிய அளவுக்கு அவர்கள் வைத்து விட்டார்கள். ஆரம்பத்தில் இப்படி இல்லைங்க ஹஸ்ரத், ரொம்ப சாலிகான முறையில் இருந்தார், அற்புதமான முறையில் எங்களோட அவர் குடுத்தனம் நடத்தினார். ஆனால் இப்போ சமீப காலமாக குடிப்பழக்கத்திற்கு ஆளாகி இருக்கிற காசை ஃபுல்லாக அதில் அழித்து, நிம்மதியும் அழித்து, எங்கள் வாழ்க்கையில் உள்ள மான மரியாதை எல்லாத்தையும் அழித்து இப்படி ஒரு சூழலில் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சில பேர் உச்சக்கட்டமாக அவர் இருப்பதை விட போவதே மேலுன்ற அளவுக்கு ஆகிவிட்டார் அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லி வேதனைப்படக்கூடிய ஒரு சூழல். அதே போல பெற்ற மகன் நல்லபடியாக தர்பியத்தா வளர்த்து ஆளாக்கி கொஞ்சம் சுதந்திர பறவையாக ரெக்க கட்டி பறந்து வெளியில் போக ஆரம்பித்த உடனேயே சேர்வார் கூட சேர்ந்து தவறான பழக்கத்திற்கும் இதுபோல் மது பழக்கத்திற்கும் புகைப்பழத்திற்கு பகல் புகைப்பழக்கத்திற்கும் போதை பழக்கத்திற்கும் ஆளாகி மாறவே மாற்றவே முடியாது என்ற ஒரு உச்ச கட்டத்தில் அவன் இருக்கிறான் அப்படின்ற விரக்தி கலந்த பெண்மணிகளின் வார்த்தைகள், அதே போல வயது முதிர்ந்த பெற்றோர்களின் வார்த்தைகள். கவலைப்பட வேண்டாம் சகோதரிகளே. மனதை மாற்றக்கூடிய முகல்லிபல் குலூப் அல்லாஹு ரப்புல் ஆலமீன் இருக்கும்போது நீங்கள் கவலைப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. ஏனென்றால் எல்லாருடைய வாழ்க்கையிலையுமே மேடு பள்ளங்கள் அப்படின்றது இருக்கிறது, கருப்பு பக்கங்கள் வெள்ளை பக்கங்கள் அப்படின்னு இருக்கிறது. சொல்லுவாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒருத்தன் நன்மை செய்கிறான்னு சொன்னால் அந்த நன்மை மலக்குகளுடைய அந்த உத்வேகத்தை அடிப்படையாக வைத்து அவன் செய்கிறான். ஒருத்தன் பாவம் செய்கிறான்னு சொன்னால் ஷைத்தானுடைய உத்வேகத்தை வைத்து அவன் பாவம் செய்கிறான். நல்லதை செய்யக்கூடிய மனிதனுடைய காதுகளில் ஏற்கனவே மலக்கு என்ன செய்வார் செய்திருப்பாருன்னு சொன்னால் அவனுக்கு நியமிக்கப்பட்ட, அதாவது அவன் படைக்கும் போ அவன் படைக்கப்படும் போதே அவனோடு சேர்த்து படைக்கப்பட்ட மலக்கு வந்து அவன் காதில் வந்து நல்லதை பண்ணு, நல்லதை பண்ணு, நல்லதை பண்ணு, தவறாக பார்க்காத, தவறாக பேசாத, இல்லை இல்லை இந்த காரியத்தை நீ பண்ணாத, இந்த காரியம் சரி கிடையாது, இல்லை நீ இப்போ தொழுக போ, நீ இப்போ திக்ரு செய்யு சொல்லி நல்லதை வந்து காதில் அப்படி என்ன செய்வாங்க, புஷ் பண்ணி கொண்டே இருப்பாங்க. அதன் மூலமாக அவனுடைய உணர்ச்சிகள் நல்லதின் பக்கம் செல்லும்.
கேடுகட்ட ஷைத்தான் வந்து என்ன செய்வான்னு சொன்னா, இல்லை நீ பண்ணாத, உனக்கு இன்பம் அது கிடையாது, உனக்கு இன்பம் இதுதான், இந்த இன்பத்தை உனக்கு நான் தர காத்திருக்கிறேன், வா இதை குடி, இதை அருந்து, இதை வந்து நீ பண்ணு, இப்படி போ, அவங்கள்ட்ட போ, இவங்கள்ட்ட போ, இதுதான் உனக்கு அப்படின்ற மாதிரி ஷைத்தான் என்ன செய்வான்டா, ஒரு பக்கம் காதுல புஷ் பண்ணி கொண்டே இருப்பான். ரெண்டு பெரிய போராட்டத்தில் ரெண்டு பெரிய போராட்டத்தில் ஜெயிப்பது யாரு அப்படின்றது அவன் கையில தான் இருக்குது. மலக்குகளுக்கு கட்டுப்படுறானா அல்லது மாசு மறுவுள்ள ஷைத்தானுக்கு கட்டுப்படுறானான்றது அவனுடைய பகுத்தறிவு சம்பந்தப்பட்டது. சில பேர் ஷைத்தானுக்கு கட்டுப்பட்டு அவன் ஆடுற ஆட்டத்துக்கெல்லாம் இவங்க என்ன செய்வாங்க, பலிகடாவாக ஆயிடுவாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் அவன் சம்பந்தப்பட்ட உறவுகள் என்ன செய்ய வேண்டும்? பெற்றோர்களோ அல்லது மனைவியோ, எந்த உறவுகள் கெட்ட பழக்கத்தில் ஆளா ஆட்பட்டு இருக்கிறாங்களோ, கெட்ட பழக்கம்னா எல்லா பழக்கமுமே, வெறுமனே குடி பழக்கம் போதை பழக்கம்ன்றது மட்டுமில்லை, எல்லா பழக்கத்திற்கும் நாம் என்ன செய்யலாம், இந்த வஜீஃபாவை செய்து கொள்ளலாம். அற்புதமான ஒரு அழகான ஒரு அற்புதமான வஜீஃபா இது. இந்த அமலை நீங்கள் செய்வதற்கு முன்பு ஆரம்பத்தில் மூன்று முறை செலவாத்து ஓதிக்கொள்ளுங்கள். அந்த செலவாத்து எந்த செலவாத்தாவும் இருக்கலாம். உங்கள் வாயில ரொம்ப ஈஸியாக இருக்கக்கூடிய செலவாத்து எதுவோ அதை ஓதிக்கொள்ளுங்க. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற வார்த்தையை கூட நீங்கள் ஓதிக்கொள்ளலாம். இந்த மூன்று செலவாத்துக்கு பிறகு குர்ஆனில் அற்புதமான ஆயத்துக்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய வ அஹ்தியக இலா ரப்பிக ஃபத்தஹ்ஷா சூரத்து நாசியாவில் வரும். அம்ம யதசாலுன்னு சொல்லிட்டு கடைசி ஜூஸ் வருது பாருங்க, அதில் வரக்கூடிய வ அஹ்தியக இலா ரப்பிக ஃபத்தஹ்ஷா, வ அஹ்தியக இலா ரப்பிக ஃபத்தஹ்ஷா, வ அஹ்தியக இலா ரப்பிக ஃபத்தஹ்ஷா, இந்த வசனத்தை எத்தனை முறை ஓதணும்? ஏழு தடவை ஓதிக்கொள்ளுங்க. ஓதி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா இறைவனுடைய அற்புதமான வசனத்தில் ஒன்றாக இருக்கக்கூடிய யா ஐயுஹல்லதீன ஆமனு, மாயிதாவில் வரும்னு நினைக்கிறேன். யா ஐயுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அஸ்ல வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். திரும்பவும் சொல்கிறேன், இன்னமல் யா ஐயுஹல்லதீன ஆமனு இன்னமல் ஹம்ரு வல் மைசிரு வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜிசும் மின் அமலி ஷைத்தானி ஃபஜ்தனிபூஹு லஅல்லக்கும் துஃப்லிஹூன். இந்த வசனத்தை ஏழு முறை ஓதணும், ஏழு முறை ஓதணும். அதற்கு பிறகு அன்பிற்குரியவர்களே, கொஞ்சமும் நீங்கள் சடையாம உங்கள் கணவருக்காகவோ அல்லது உங்கள் பிள்ளைகளுக்காகவோ மனம் மாறி நல்ல நிலைமைக்கு அவர்கள் ஆளாக வேண்டும் என்று நீங்கள் நினைத்தால் இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை முன்னூறு தடவை செய்யணும். என்ன திக்ர்? யா தவ்வாபு யா அல்லாஹ், யா தவ்வாபு யா அல்லாஹ், யா தவ்வாபு யா அல்லாஹ், முன்னூறு முறை செய்யணும் இன்ஷா அல்லாஹ். இந்த மூன்று அமால்களையும் செஞ்சு முடிச்சுட்டு சலவாத்தை முன்னாடி ஓதிட்டீங்க, அதுக்கப்புறம் லாஸ்ட்ல என்ன செய்யணும்? ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று முறை இப்படி ஓதிவிட்டு நீங்கள் அவங்களுக்காக துஆ செய்யலாம். சம்பந்தப்பட்டவரே ஓதலாம். அல்ஹம்துலில்லாஹ், சம்பந்தப்பட்டவர் மனது வைத்து அவர் ஓதுனார்னா சரி, ரொம்ப பெனிஃபிட்டு. இல்லை அவர் ஓத மாட்டார், அவனே மாற்றமான வழியில் இருக்கிறான், அவன் எப்படி ஓதுவான், அல்லாஹ் ரசூல்னாலே அவன் எரிச்சல் படுறான், அவன் எப்படி ஓதுவான்னு சொல்லி பெற்றோர்களோ அல்லது மனைவியோ நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் ஓதி அவன் குடிக்கிற தண்ணீர் இருக்குது இல்லையா, அந்த தண்ணீரில் ஓதி ஊதி கொடுங்க இன்ஷா அல்லாஹ். இறைவனின் ரப்புனுடைய வார்த்தைகள், அவனுடைய குர்ஆன் ஷரீஃபினுடைய வார்த்தைகள், அவனுடைய திக்ருகள் ஓதப்பட்ட தண்ணீர் புனிதத்துவம் பெற்று அவனுடைய உடலுக்குள் சென்று ஒரு பெரும் ரசாயன மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது இன்ஷா அல்லாஹ். ஒரு பெரும் ரசாயன மாற்றத்தை உண்டு பண்ணுகிறது. கவலைப்படாதீங்க. போதை பழக்கத்துக்கு ஆளா இருக்கிறானே எப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் மாறும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் உங்களுடைய இஹ்லாஸ், உங்களுடைய மன தூய்மை எந்த அளவுக்கு வீரியமாக இருக்கிறதோ அந்த அளவுக்கு வீரியமிக்க மருந்து இது. அந்த அளவுக்கு மிக வீரியமாக செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும் இன்ஷா அல்லாஹ். நீங்கள் மனம் தளராமல் இது தொடர்ந்து செய்யுங்க. அல்லாஹ் மிகச்சிறந்த வெற்றியை நசீபாக்குவான். கவலைப்பட தேவையில்லை, கஷ்டப்பட தேவையில்லை. ஒரு ஒரு இதை கையில் எடுத்துக்கொண்டு மனம் தளராமல் செய்யுங்க, அல்லாஹ் வெற்றியாக்குவான். இந்த காணொளி உங்களை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். எல்லாவற்றை விட மேலாக எங்களுக்காக துஆ செய்யுங்கள். ஜஸாக்கல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்.